புதிதாக இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இரண்டு மாதங்களுக்கும் மேலாக கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் தேங்கி நிற்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் மேலதிக வாகனங்களை இறக்குவதில் கடுமையான தளவாட சவால்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
මෙච්චර කල් මේ මේ දෙදහස් දහතුනේ ඉඳන් ලංකාවට වාහන ආපු ක්‍රමයේ උඩ තමයි අපි දැන් දැන්ටත් වාහන අපි එල් සී ඇරලා වාහන අපි ඉම්පෝට් කරන්නේ. එතකොට මේක කිසිම ඒ දවස්වල කිසිම ප්‍රශ්නයක් තිබ්බේ නැහැ. හැබැයි ඒ වුණාට දැන් මැයි විසිහතෙන් පස්සේ දෙදහස් විසිපහේ කස්ටම් එකෙන් අපේ වාහන ලොකු ප්‍රමාණයක් නවත්තලා තියෙනවා. ඒකට කිසිම ලිඛිතව අපිට දැනුම් දීමක් දීලා නැහැ. ඒගොල්ලන් කියන්නේ මේක වර්බලි කියනවා මේක නිකන් බැංකුවෙන් ස්ටෑම්ප් කරලා ගේන්න, ජපාන බැංකුවෙන්ම ස්ටෑම්ප් කරලා අපිට ගෙනල්ලා දෙන්න කියලා තමයි ඒගොල්ලන් කියන්නේ.
அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு வந்த புதிய வாகன தொகுதியை ஏற்றி வந்த கப்பல் தேக்க நிலை காரணமாக இடம் இல்லாததால் பல நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுங்க வட்டாரங்களின்படி மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கி கடன் கடிதங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் விடுவிக்கப்படாததால் இவற்றில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. மே இருபத்தி ஏழு அன்று எழுந்த இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் உள்ளது. இதனால் அரசாங்கம் தெளிவான கொள்கை பதிலை வழங்க தவறியதால் பல இறக்குமதியாளர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாகனங்களுக்கான தாமத கட்டணங்கள் தற்போது நீடிக்க முடியாத அளவை எட்டியுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. ஒரு வாகனத்திற்கு கட்டணங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. திரட்டப்பட்ட தாமத கட்டணங்கள் மொத்த இறக்குமதி செலவுகளுடன் சேர்க்கப்படும் என்றும், இதனால் வாகனங்கள் வெளியிடப்பட்டவுடன் உள்ளூர் சந்தையில் வாகன விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயரக்கூடும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் எச்சரிக்கின்றனர்.